ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பிரண்டை துவையல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த துவையல் பண்ணுறதுக்கு நான் இலசாக இருக்கிற ஒரு முழம் நீளம் இருக்கிற மாதிரி ஒரு மூணு குச்சி எடுத்துருக்கிறேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லை க்ளவுஸ் போட்டுக்கலாம். இப்படி செய்கிறதுனால நம்ம கை எரிச்சலை தடுக்கலாம். முதல்ல துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் ஒரு கட் பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் ஷார்ப்பாக இருக்கிற பகுதியை இந்த மாதிரி கத்தியை வச்சு வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சூடானதும் நாலு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். அப்புறம் நாலு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுந்து, அப்புறம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு டீஸ்பூன் எள்ளு, அப்புறம் ஒரு பெரிய தக்காளி, இதெல்லாம் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கால் கப்பு தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சுருங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான், நம்ம பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.